ஓகே, குட் மார்னிங் மக்களே. நான் தான் சந்தோஷ். என்னோட ஊர் திருவண்ணாமலை. அப்பா அம்மா எல்லாரும் ஊர்ல தான் இருக்காங்க. நான் மட்டும் சென்னையில ஒரு குட்டி வீடு எடுத்து வாடகைக்கு தங்கிக்கிறேன். நான் என்ன ஒர்க் பண்றேன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் இங்க கலெக்ஷன் ஏஜென்ட்டா ஒர்க் பண்றேன். என்னோட ஏம் பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணோம், சி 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 ஒரு வீடு கட்டணுங்க. வர மழை காலத்துக்குள்ள வீடு கட்டணுங்க. ஐயோ டைம் ஆகுது டைம் ஆகுதே, மேனேஜர் வர கத்துவானியா? ஏ டைமே கொஞ்சம் ஸ்லோவா தான் போயான். என்னடா பரபரப்பா கிளம்புறோம் பாக்குறீங்களா? லேட்டா போனா மேனேஜர் வாயிலே ஏட்டி மிதிப்பான். என் வேலை அப்படி. எனக்கு இருக்கிறது மொத்தமா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க. அதுல ஒருத்தன் பொம்பளை சோக்கு, ஒருத்தன் கடன் சோக்கு. அதனாலதான் எங்க வீட்டுக்கு ரெண்டு பேருமே வர மாட்டாங்க. ஏன் கேட்டீங்கன்னா என் வீட்டுக்கு முன்னாடி ஓனர் வீடு இருக்குது. இப்போ வரைக்கும் என் வாழ்க்கை சந்தோஷமா தாங்க போயிட்டு இருக்கு. சாரிங்க, இப்பதான் சந்தோஷமா போகுதுன்னு சொன்னேன். அதுக்குள்ள எவனோ ஒருத்தன் கால் பண்ணிட்டான். ஐயோ இந்த நாயா?
பங்கே பங்கே பங்கே,
நடா வேணும் உனக்கு?
உன் ஜிபேல எவ்வளோ பங்கு இருக்கு?
ஜிபேல பத்து பைசா தான் இருக்குது. உனக்கு என்ன வேணும்?
குழந்தைக்கு டைப்பர் வாங்கணும்டா.
உனக்கு செலவு பண்றதே பெரிய விஷயம், இதுல வர உன் குழந்தைக்கு வரியா?
தப்பு தப்பு தப்பு, வாயிலடி வாயிலடி, நீ தானே மாமா, நீ தான் செலவு பண்ணணும்.
ஐயோ சரி பண்றேன் வை.
டே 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 டேய்.
என்ன?
சரி சரி, மாமியார் வீட்டில் இருக்கிறேன், வந்து பிக்கப் பண்ணிக்கோ.
சரி ஓகே.
ஆ அத்தா, இந்த மூதேவி எது கூப்பிடுது?
மருமகனே.
ஏய் பார்த்து இருடி, போயிட்டு வரேன். என்ன ஒம்பது மணிக்கே இந்த வெயில் அடிக்குது? போய் நேரில் நிற்போம். இன்னும் நாய் ஆளை காணோம், எப்போ வரும்னு தெரியலையே. நான் அப்பயே கிளம்பிட்டேன்னா இன்னும் வரல. ஆ அதோ வரான் மச்சான். வாடா வாடா, சீக்கிரம் வாடா. ஏ ஏ ஏ ஏ ஏய் சரி சரி சரி, கையெடு கையெடு கையெடு.
ஏய் வெறுப்பேத்தாதடா.
என்ன சட்டை இது, என்ன பேண்ட் இது, பார்த்து மேய்க்கிற?
டேய் டேய்
ஏய் ஏய்,
யாரா த கால இருந்து நல்லா தான்டா போச்சு. உன்னை பார்த்துட்டு நேரமே கெட்டு போச்சுடா.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, வண்டி எடு.
உங்க அப்பா நான் சொல்லுவான்.
போடா போடா போடா, என் அப்பனே சொல்லுவான், போடா அப்படி.
டேய் சும்மாடா.
ஆ சுகமா இருக்குடா.
டேய் தள்ளி உட்கார, வெறுப்பேத்தி நிக்கிற. டேய் தள்ளுடா.
மச்சான், நீ போடுறா, ஃபோன் வருது ஃபோன் வருது ஃபோன் வருது ஃபோன் வருது, நீ போடுறா நீ போடுறா நீ போடுறா நீ போடுறா.
டேய் இருடா, நீ டேய் இருடா.
போட்டே
யாரா எங்கடா வருது?
போட்டே. இதோ வந்து போடுறா ஃபோனு. ஆ இரு. ஆ டேய் உன் பொண்டாட்டிடா.
டேய் டேய் மேனேஜரா பைத்தியம். ஐயோ இப்பவே கால் பண்றாங்க. Hello sir, good morning sir.
Bad morning பா.
என்னது பேட் மார்னிங்கா சார்? என்ன சார் ஆச்சு?
பா உங்களை மாதிரி ஆட்களை வச்சு நான் எப்படிப்பா எனக்கு டே வந்து குட்டாக ஓடும்? இல்லை வேற குட் மார்னிங் வேறேன்னு சொல்கிறேன். காலையிலே கடுப்பேத்தாத.
ம் ஆ ஆ
ஒரு ஆள் ஒருத்தர் நம்பர் அனுப்புகிறேன்,
ஏய் ம்
டேய் அம்தாரா
அவங்ககிட்ட நேராக.
ம்
மயிரி.
என்னது டேவா? டேய் என்னடா மேனேஜர் கூட மரியாதை இல்லையாடா உங்களுக்கு?
சார் நீங்க லொக்கேஷன் அனுப்பிச்சு விடுங்க சார்.
சரி ஓகே.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
மச்சான் அனுப்பிச்சு விட்டாரா மேனேஜரு?
சரி சரி போ போ.
இந்தா ஃபோனை பிடி, சூத்த அம்மிக்கணும் வர.
ஆ அப்படிதான் அமைக்கின்னு வருவேன். சரி போகிறப்ப வீட்டு பக்கம் போயிட்டு போ. ஜட்டியில் எறும்பேறிச்சுன்னு நினைக்கிறேன். போகிறப்ப ட்ராக்க மாற்றின்னு போயிடலாம்.
ஹாய் மக்களே, நம்ம ஃபேன்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்கிறாங்க மக்களே. பார்த்துக்கோங்க நம்ம ஃபேன்ஸை நல்லா இருக்கிறாங்க. நம்ம நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக. சரி மக்களே, மக்களே பாய் மக்களே.
என்னடா நடக்குதுங்க? ஒரே பைத்தியங்களா இருக்குது. கொஞ்சம் சைடில் போய் நிப்பாடு மச்சான், இறங்கி போய் பார்க்கலாம்.
டேய் அவங்ககிட்ட காசு கேள்றா போடா.
இந்தா போகிறேன்.
சா வடிக்கிறானுங்கடாப்பா.
சப்புன்னு அறிவேனே சப்பு சப்பு சப் சப்புன்னு அறிவேன் ராசா சப்புன்னு அறிவேனே சப்பு சப்பு சப்புன்னு அறிவேனே.
ஏய் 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 டேய் உன் பையன்டா.
யார் மேல கை வைக்கிறீங்க?
அடா ஆமா. டேய் ஏந்திரா. டேய் மகனே, நீ என்ன பண்ணுறீங்க?
எங்கடா குஞ்சு ஆயிடுச்சுரா?
இந்த பைத்தியத்தை கூட நீ என்ன பண்ணுகிற?
எங்க ஆளு பாத்துக்கோ.
டேய் தோடா. ஏ
டேய் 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 போய் காசு கேளுடா போடா.
ஆ ஆ ஆ காசே
காசு இல்ல.
ப்ரோ லோனு காசு கொடுங்க ப்ரோ, நான் பேங்க்ல இருந்து வரேன் ப்ரோ, கொடுங்க ப்ரோ.
என்னது லோனு காசா? கிளம்பு கிளம்பு, அதெல்லாம் கிடையாது. டேய் டேய் அம்மிக்கிட்டுண்டா டேய்.
ப்ரோ காசு எடுத்து கொடுங்க ப்ரோ, இல்லைன்னா நான் இங்கே உட்காந்துப்பேன் ப்ரோ. கொடுங்க ப்ரோ, இங்கே உட்காந்துப்போம் ப்ரோ.
ஆ நம்மளும் உட்காந்துருவோம்.
டேய் கேளுடா.
கொடுங்க ப்ரோ.
டேய் அப்படியா? உன்னை என்ன பண்ண தெரியும்? கிளம்பு கிளம்பு. ஹாய் மக்களே.
ஆ மக்களே இங்கே பாருங்க மக்களே, வணக்கம் மக்களே.
ஆ என்ன பண்ணுது இந்த லூசு?
பேங்க்ல லோன் வாங்க வந்திருக்காங்க மக்களே. மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டா மக்களே, சூசைட் பண்ணி போகிறாங்க மக்களே.
ஆ சூசைடா? நல்லது நாட்டுக்கு.
நம்ம கேளுங்க மக்களே.
டேய் காசுங்கெல்லாம் கிடையாது, ரெண்டு பேரும் கிளம்புங்கடா.
டேய் மேனேஜர் வேற கால் பண்றாரா.
டேய்
Hello sir, லைவ்ல யாராவது பாட்டு போட்டுக்கிறாங்க பாருங்க.
டேய் தம்பி, உன்னை போய் காசு கால் பண்ண சொன்னா என்னடா பண்ணுகிற? போய் டான்ஸ் பண்ணுகிறியா அந்த ஆள் கூட? என்ன உன்னெல்லாம் வேலை வச்சதுக்கெல்லாம் தேவைடா அதெல்லாமே. லைவ்ல ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஒன்று நீ இருக்கணும் நான் இருக்கணும். தம்பி நீ வேலை விட்டு கிளம்பு.
ஆ என்ன பாரு பார்த்துட்டான்.
அவ்வளோதான், செத்துட்டான்.
டே டே மச்சான் ஏந்திரா. டே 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 ஏந்திரா டேய்.
நம்ம வேலை முடிஞ்சிச்சு.
டேய் இதோ பாரு அண்ணன் ஹீரோ மாதிரி இருக்காரு. ப்ரோ ரெண்டு டீ ஒரு பூஸ்ட்டு.
ஓகேப்பா.
டேய் இருக்கத்தே ரெண்டு பேர், எதுக்கு மூணு?
டேய் ஜெபி வரான்டா.
ஓ சரி சரி சரி.
சரி வாடா வெளியே போய் நிற்போம். கண்ணு தெரியாதவன் ஸ்ட்ரைட்டாக வேற எங்கேயாச்சும் போயிட போகிறான்.
மச்சான் டீ காசு.
ஆ அந்த வரான் ஒரு லூசு.
சரி சரி.
மச்சான் ரொம்ப சீனாக போடுவான், அவன் நம்மளே கூப்பிட்டுலாம்.
ஆ ஆ பாப்பா பாப்பா.
வாப்பா வாப்பா வாப்பா.
இவன் பேர் தான் ஜெபி, என்னோட ரெண்டாவது ஃப்ரெண்டு. அன்னைக்கு பொம்பளை சோக்குன்னு சொன்னல, அது இவன் தான்.
இப்போ பாரு கண்ணு தெரியாம எதனா பண்ணுவான் பாரு.
ஆஹா அழகுடா, அழகு குட்டியே நீ தண்டா. என்ன இன்னைக்குன்னு பார்த்து எந்த ஃபிகரையும் காணோம், போயிட்டாங்களோ? ஆ அப்பா
ஐயோ ஐயா,
ஆ அப்பா யாரும் பார்க்கல, நமக்குள்ள வச்சுக்கலாம்.
என்ன மச்சி உண்டை வெயிட் வாங்கிட்டே போல.
ஐயோ ஐயோ இந்த நாய்ங்க வர பார்த்துட்டாங்களா? இவனுக்கு ரொம்ப பண்ணுவானுங்களே.
சரி சரி வா உள்ளே போகலாம்.
சரி சரி உள்ள போடா டேய் மண்டப்பையா. ஒரு பூஷ்ணா
சீக்கிரம் மச்சான் சார்ஜ் காலியாக்கிட்ட வந்துடலாம். வாடா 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 வாடா.
என் மேல அவ்வளோ பாசமா இவனுங்களுக்கு இருக்காதே.
ஐயோ கடுப்பாகுது மச்சான், வெயில் வேற சூத்த கிழியுது.
ஆமா மச்சி வெறுப்பாகுதுடா.
ம் விடு விடு விடு.
சேஸ்.
போடு மச்சான் மச்சான். Chase chase chase.
நான் மச்சான் ஜாலியாகிற போல ஒரே சிரிப்பு மயமா இருக்கே.
டேய் அவன் தான் என்ன சாவடிக்கிறான், நீ ஒரு பக்கம் என்னை வந்து சாவடிக்கிறேடா. ஐயோ வேலை வரலையே, என்ன பண்ணுறது தெரியலையே.
மச்சான் நான் ஒரு வேலை சொல்லணும்டா.
என்ன வேலைடா?
நருட்டோ உசுமாக்கி பாரு.
நதே குசுமாக்கியா?
டேய் அப்படின்னு டீ குடிக்கும் போது என்னடா குசுமாக்கி கிசுமாக்கின்னு கம்முன்னு டீயை குடிங்கடா.
டேய் வேலை வேணும்டா, சீரியஸாக பேசுங்கடா.
ஆமாம் மச்சான் சீக்கிரம் வேலைக்கு போடா, அப்போ தான் என் வண்டி ஓடும்.
ஆ வாயா, ஓட்டு போட்டு பெத்து போடுவ, நான் அது காசு தரணுமா?
ஆ நீ மட்டும் நான் பூஜை போடுவ அமைதாரா. டேய்
மச்சான் நான் உன்னை என் ஷேரிங் கண்ணில் பார்க்குறேன்.
ம் இருடா அவங்க ரெண்டு பேரை போலீஸ் பக்கம்.
டேய் இப்போ எனக்கு வேலை வேண்டாம் எனக்கு.
மச்சான் என் கூட வேலைக்கு வந்துடுறியா? அங்கே நான் தான் எல்லாமே. கஸ்டமர் வந்தா நம்மளை பார்த்துட்டு தான் உள்ளே வருவாங்க. அவங்க வெளியே போனா கூட என்னை பார்த்துட்டு தான் வெளியே போவாங்க. சம்பளம் அலவன்ஸ் எல்லாமே இருக்கு. வரியா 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 வரியா?
ஜெபி I love யூடா.
நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, எனக்கு பைசா பைசா வேணும்.
துட்டு வேணும்னா ஐடியா சொல்லு.
ஐடியா தானே தான் நான் சொல்கிறேன்டா ஐடியா. இதை இந்த டைமில் பிரியாணி கடை தான்டா மவுசு. இப்போ பிரியாணி கடை போட்டோம் வியாபாரம் அள்ளும். அதே காலேஜ் வாசலில் போட்டோம் எல்லா பசங்களும் அங்கே தான் சாப்பிட வருவானுங்க. பல்லு விளக்க போகிறானுங்க இல்லையோ, பிரியாணி சாப்பிட கண்டிப்பாக வருவானுங்க.
பிரியாணி கடை போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோடா ஆகும்?
மச்சான் நாலு லட்ச ரூபாய் ஆகும்.
நாலு லட்சமா? போடா டே போடா. வேற ஐடியா ஏதாச்சும் இருக்கா?
ஏன் இல்லை, அதான் இருக்கே டீ கடை.
நம்ம அண்ணன் ஆரம்பித்த மாதிரி டீ கடை ஆரம்பி, வியாபாரம் அள்ளும். நான் டீ கடை ஆரம்பிக்க எவ்வளோ ஆகும்?
அஞ்சு லட்சம் ஆகும்பா.
சரிண்ணா சரிண்ணா
அஞ்சு லட்சமா? ம்,
தம்பி என் வயிற்று வச்சிடாதப்பா.
ஒன்றும் இல்லைண்ணா ஒன்றும் இல்லைண்ணா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. மச்சான் ஒரு ஐடியா இருக்குது. ஆட்டோ எடுத்து ஓட்டு. ஆட்டோ தான்டா இப்போ மவுசே. ஆட்டோ எடுத்து ஓட்டுன்னு வச்சுக்கேன், கேஸ் போட்டு ஒரு நாளைக்கு கையில் மூவாயிரம் நிற்கும், முப்பது நாளைக்கு தொண்ணூறாயிரம் நிற்கும். ஆறு மாதத்துல உன் வீடியோ கட்டிடலாம்டா.
என்னது ஆறு மாசத்துல வீடு கட்டிடலாமா? ஆட்டோ எடுக்கிறேன், ஆறே மாசத்துல வீடை கட்டுறேன்.
டேய், ஆட்டோ கிக்கர் மாதிரி இருந்து ஆட்டோ ஓட்ட போறாராமா. டேய், ஆட்டோட ரேட்டு மூணு லட்சம் ரூபாய். ஃபர்ஸ்ட் உனக்கு ஆட்டோ ஓட்ட தெரியுமா?
ஆட்டோ வர ஓட்டணுமா?
பின்ன என்ன ஆட்டோ பறகுமா? ஆட்டோ ஓட்டினா சம்பாதிக்க முடியும்.
ஏன் ஆட்டோ ஓட்டாம சம்பாதிக்க முடியாதா?
முடியாது முடியாது,
ஏன் சொல்றா?
அவன்கிட்ட கேளு.
எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரிஞ்ச எல்லா வேலையும் உனக்கு சொல்லிட்டேன்.
டேய் வேற ஏதாச்சும் ஐடியா ஏதாவது சொல்லுங்கடா.
மச்சான், நம்மளுக்குன்னே இருக்கு பைக் டாக்ஸி. இதுல நீ ஒரு நாளைக்கு ஓட்டினா ஆயிரத்தி முந்நூறுவா சம்பாதிக்கலாம். இதுவே நீ கஷ்டப்பட்டு ஓட்டினா ஆயிரத்தி ஐநூறுவா மேலேயே சம்பாதிக்கலாம். இதுல பெனிஃபிட் என்ன தெரியுமா? எல்லா ஆர்டர்லயும் பொண்ணுங்க ஆன்டிங்லாம் வரும், அழகா தேய்ச்சிக்கிட்டே குளு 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 போலாம். நீ வேற மொட்டை பையனாகிறியா, பொண்ணுங்க எல்லாம் உனக்கு உஷாராயிடும். ஆறே மாசத்துல நீ வீடு கட்டிடலாம், கல்யாணமும் பண்ணிடலாம்.
ஆ ஆறே மாசத்துல வண்டியை ஓட்டுற, வீடை கட்டுற, பொண்ணை தூக்குற, மஜா பண்ற, அம்பானி ஆவறேன்டா.
சரி சரி, அதெல்லாம் உன்னால முடியாது, மூட்டை உக்காரு.
டேய் உன் குழந்தைக்கு பேம்பஸ் வேணுமா வேணாமா?
தவறே வேணும்.
அப்ப சூத்த மூட்டை உக்காரு.
சரி.
அவாடா எப்படியோ ஃபஸ்ட்டு ஆட்டோ கச்சிச்சு. போகிற வழிதான் ஏதாச்சும் பொண்ணாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். அப்படியே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதா, ஜாலி. ஆ என்னடா இது, பொண்ணு நிற்கணும் பார்த்தா பையன் நிற்கிறான். போகிற வழியில ஏதாச்சும் ஆர்டர் கிடைக்கும், அப்போ பார்த்துக்கலாம்.
ப்ரோ பைக் டாக்ஸிங்களா?
ஆ ஆமாம் ப்ரோ, உங்கள் பேர் நவீன் தானே? உங்கள் ஓடிபி சொல்லுங்கள்.
One five two five bro.
O one five two five. Okay bro, இந்தாங்க bro helmet.
Thank you bro. கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் ப்ரோ. Okay bro.
சிக்கிச்சி ஆடு, அதை வெட்டாம விடக்கூடாது இன்னைக்கு. Left bro, left right right left left right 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 left left ah right right ah ah bro இங்கே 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 தான் நீங்கள் ப்ரோ.
லெஃப்டா லெஃப்டா ரைட்டா ரைட்டா? okay
அங்கே அங்கே இருக்கும் நினைக்கிறேன் ப்ரோ.
இங்கே இங்கேயா ப்ரோ? அங்கே ஓ இங்கேயா ப்ரோ?
இங்கே இல்லை இல்லை அங்கே அங்கே நீங்கள் போ. இல்லை இல்லை நீங்கள் போ நீங்கள் போ நீங்கள் போ நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
ப்ரோ ஐயோ போட்ட பெட்ரோல்லாம் காலி ஆகிடும் போல இருக்குது.
இல்லை போ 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 ஃபாஸ்ட்டாக போ ஃபாஸ்ட்டாக போ ஃபாஸ்ட்டாக ப்ரோ. இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே தான்.
ஓ இங்கேயா? அப்பா அப்பா ஹலோரா சாமி.
சூப்பர்.
ப்ரோ உங்கள் ஸ்கேனர் காட்டுங்க ப்ரோ, ஜிபேல காசு போட்டு விட்றேன்.
ஆ இந்தாப்பா போடுப்பா கொஞ்சம்.
ப்ரோ காசு போட்டுட்டேன், திருப்பி நாளைக்கு பிளான் பண்ணிக்கலாமா?
ஐயோ நாளைக்கா? ஏய் நீ வராதடா போடா பாவி.
என்ன மச்சான் அந்த காலத்து பசங்க உள்ள தழுக்காகிறானுங்க. நம்மளாம் சட்டி போட்டு விளையாண்ட காலம்லாம் போயிடுச்சுல.
அதுவும் செய்தனா மச்சான். ஆமா, நீ எப்ப ஜெட்டி போட்டு விளையாடி இருக்கிற?
மச்சானுக்கு வண்டி அமோகமாக ஒன்று கடவுளே, கடங்காரன் எவனும் வீட்டு வாசலுக்கு வரக்கூடாது.
டேய் மச்சான் எங்கடா காலைல இருந்து ஆளே காணோம்.
ஆ நீ தானே ஐடியா கொடுத்த பைக் டாக்ஸி ஓட்ட சொல்லி, அதான் போயிருப்பான்.
ஆமாண்டா, இன்னத்தி அவன் நாலஞ்சு பொண்ணுங்க உசார் பண்ணிருப்பான்டா.
ஆமாம் ஆமாம், பண்ணாலும் பண்ணுவான், திட்டுக்கூ தான் அது.
விடு மச்சான், அவனே மொட்டை பையனா தான் சுத்துறான். டேய் அது வரான் பாடுறா அவன்.
ஆமாம் நல்லா சம்பாதிச்சிருப்பான் போல. லவடி கபால், சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடா. நான் மச்சி மச்சான் பார்க்க அப்படியே ஆம்பளை ஐட்டம் மாதிரி இருக்க. ஆ அண்ணா ஜெபி சொன்ன பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சா? எத்தனை பண்ண உசார் பண்ண
டேய் மச்சான் இங்க பாருடா பெண்முடி. நான் மச்சான் காலையில இருந்து சாயந்தரம் வரையும் ஒரே பொண்ணுங்க தான் போல. நான் சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சா?
சொல்லு மச்சான்.
வெறுப்பேத்துறான்.
மச்சான் ஃபர்ஸ்ட் அவனுக்கு கல்யாணம், அப்புறம் தான் அவன் வீடு கட்டுவான். வேணா பாரேன். பா நான் ஸ்மெல்லுடா.
எல்லாம் ஒன்னால தான்டா.
பா
ஏய் தானே அடிக்கிற?
தான் நேற்று நல்லா சொன்னான்
ஆ என்ன சொன்னான்?
ரேபிட்டோ ஓட்டினா பொண்ணுங்க வரும் நல்லா சம்பாதிக்கலாம்னு சொன்னானா இல்லையா அவன்?
ஆமாம்.
காலிலேருந்து நாய் மாரி வெயிட் பண்ணியிருந்தேன், ஒரே ஒருத்தன் தான் ஏறினான்.
ஆ ஏறி என்ன பண்ணான்?
அடைச்சி வாய் மூடு, புத்தி எங்க போகுது? அவங்க வீட்டில் பவர் கட்டு போல என்னை வச்சு டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தான். அவன் லாஸ்டா இறங்கி போறப்ப வெறும் ஐம்பது ரூபா குத்தான். இதுக்கெல்லாம் காரணம் யாரா? இவன்டா.
ஐயோ பாவம்
பொண்ணுன்னு ஆசையா போனான்டா, அதுவும் போச்சாடா.
அழுவாத மச்சான், என்னால் பார்க்க முடியல.
மச்சான். உரா மச்சான், வா மச்சான் நர்த்த பார்க்க போலாம், நீ சிரிப்பா அப்புறம்.
டேய் மச்சான் விளையாடாதீங்கடா, என் சூழ்நிலை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கடா. நான் தான் வீடு கட்டணும்னு சொல்றேன்டா, வீடு ஒழுகுதுடா. என் தங்கச்சி படிப்பு செலவுலாம் நான் தானே பார்க்கணும். நான் யாருடா பார்க்கறது? ஏன்டா மச்சான் இப்படிலாம் பேசுறீங்க? என் கஷ்டம்லாம் எங்கடா உங்களுக்கு புரிய போகுது?
அப்படியா மச்சான்?
அப்படியா மச்சான்?
ஏண்டா பைத்தியம், ஓனா நாட்டம் மாதிரி தான் ஓடுவியா?
இந்த நாயில நம்பி பிரயோஜனம் கிடையாது, நம்மளே வேலை தேடி பார்த்துக்கலாம். ஆ
ஆவஜி ஆவஜி, பானிபூரி இருக்கு, பேலுப்பூரி இருக்கு, வாங்க வாங்க. ஆவஜி ஆவஜி, கம் கம்.
ஆ இதோ வரேன் பையா, இதோ வரேன் பையா.
என்ன வேணும்?
இங்கே எனக்கு வேலை கிடைக்குமா பையா?
இங்க வேலை எல்லாம் பையா, நானே ஓனர், நானே ஒர்க்கர், எல்லாமே நம்மளே தான். வேணா பானிபூரி வேணா இருக்கு, வேணா பானிபூரி வேணா சாப்பிடு.
என்கிட்ட இப்போ காசுலாம் இல்லை பையா,
உனக்கு என்ன வேணும் இப்போ?
எனக்கு இப்போ வேலை வேணும்.
உனக்கு வேலை வேணும்னா எனக்கு அஞ்சு கஸ்டமர் பிடிச்சி கொடு, உனக்கு வேலை கொடுக்கிறேன்.
உனக்கு கஸ்டமர் தானே வேணும், நான் பிடிச்சி கொடுக்குறேன்.
உடனே புடிச்சு கொடு.
நீ எனக்கு வேலை சேர்த்து விடு.
சரி, நான் சேர்த்து விடுறேன், நீ போ.
டேய் மச்சான் எங்கடா இருக்கிற? டேய் நீ சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா, வாடா வாடா வாடா.
பையா கஸ்டமர் எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். கண்டினியூ கண்டினியூ, ஃபோன் பண்ணி கூப்பிடு கூப்பிடு.
அவனுங்க கிடக்குறானுங்க பிள்ளைகா பசங்க, அதெல்லாம் கூட்டவனே வந்துடுவானுங்க.
சூப்பர் பையா.
நான் அர்ஜென்ட்டாக வர சொல்லிட்டு பானிபூரி கடையில் வேணா பண்ணுங்கிறான்.
மச்சான் இங்க வா மச்சான், வா மச்சான், வா வா வா, இங்க வா, இங்க வா, இங்க வாடா,
டேய் என்னடா ஆச்சு, என்னடா ஆச்சு?
இங்க வா சொல்றேன், இங்க வா சொல்றேன், வா வா. பையா வந்துட்டானுங்க போய் ரெண்டு பேரும் கஸ்டமர். புடிச்சு போடு, புடிச்சு போடு.
எடுத்துக்கொடு எடுத்துக்கொடு, நீ எங்கே போற?
தோ பையா எங்கேயும் போல, தோ வரேன்.
வேலை வேணும்னா எடுத்துக்கொடு.
ஆ சரி பையா, தோ வரேன்.
பானி கொடு பானி கொடு அவங்களுக்கு.
ஆ ஓகே பையா, ஓகே பையா.
எடுத்துக்கொடு எடுத்துக்கொடு, இவனுக்கும் பானிபூரி எடுத்துக்கொடு
ஆ டேய் எதுக்குடா உங்களை
ஆ சரி
எடுத்துக்கொடு எடுத்துக்கொடு.
கூப்பிட்ட?
சாப்பிட்டும் சாப்பிட்டும்.
எங்க பையா எது குத்து துணுமன்றானுங்க பாரு பாத்துக்க. நான் மச்சான் சாப்பிடு மச்சான், சாப்பிடு மச்சான்.
சாப்பிடு சாப்பிடுனா பானி இறங்க ஒப்பனா வந்து ஊற்றுவான்.
டேய் சாப்பிட்றா சாப்பிட்றா, டேய் சாப்பிட்டு காசு கொடுங்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்றா ஃபர்ஸ்ட் சாப்பிட்றா, சாப்பிடுங்கடா சாப்பிடுடா, சீக்கிரம் எடுத்து சாப்பிடுங்கடா.
காசா? காசு தரேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
டப்புன்னு போடுறா வாயில, உன் வாயில் தான்.
யார் வாயில?
இந்தா மச்சான் சாப்பிடு சாப்பிடு, இந்தா சாப்பிடு மச்சான் சாப்பிடு,
ம் பாடு ஒன்றும் அவ்வளோ நல்லவன் இல்லையே.
சாப்பிட்றா இந்தா.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
பா நல்லா தான் பார்க்குது.
மச்சான் ரொம்ப நல்லா வேண்டா.
சாப்பிட்டீங்களா மச்சான்? ஆ கொடுங்க.
பையா சாப்பிட்டானுங்க பாரு, சீக்கிரம் காசே வாங்கு.
Thank you மச்சான், thank you மச்சான், வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
டேய் காசு கொடுங்கடா, ஐநூறுவா கொடுங்க, ஐநூறுவா கொடுங்க.
ஆ ஐநூறு ரூபாவா?
ஏய் குர்ரா, ஏய் குர்ரா, ஏய் காசு இருக்குடா, ஏய் காசு இருக்குடா, காசு இருக்குடா, காசு இருக்குடா.
டேய் ஐநூறு ரூபாய் நான் வாங்கிட்டு வர போறேன், நான் வேற எங்கேயாச்சும் போய் போறேன்.
நானே ஊரெல்லாம் கடை வாங்குறவன், நீ என்கிட்ட வாங்குறியா?
டேய் என்கிட்ட சுத்தமா காசு நாலு பூரிக்கு ஐநூறு ரூபாய் வேணுமா உனக்கு? போடா டேய். என்னடா இவன் நாலு பூரிக்கு ஐநூறு ரூபாய் கேட்டுறா?
டேய் காசு கொடுறானடா, குர்ரா.
டேய் அம்தியா போயிடுறா டேய்.
டேய் குடு சொல்றானா? டேய் என்னடா இப்படிலாம் ஏமாத்துறீங்க? டேய் எடுங்கன்னு எர்றா, டேய் எர்றா, டேய் பையா இந்தா காசு வச்சுக்கோ.
இந்தா ஓஞ்சிப்பா காசு எடுத்துட்டு.
பையா சூப்பர் பையா சூப்பர்.
மச்சான் ஒரு செட்டு காளான் சாப்பிட்றீங்களா?
ஏன் ஒரு கிட்னி எடுத்து பார்த்தாதான் இன்னொரு கிட்னி வேணுமா உனக்கு?
டேய் மச்சான் கொஞ்சமா சாப்பிட்றா. டேய் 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 மச்சான், டேய் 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 டேய்
போடா லவடி கபால்.
டேய் போடா டேய். டேய் பச்சா சீக்கிரம் வாடா, இன்னும் இன்னும் கொஞ்சம் நம்மள சாவ வச்சிருவான் போல இங்க இருந்து. போடா டேய்.
ஆ எஸ்கேப் ஆயிட்டானுங்களே பையா, ஓட்டானுங்க பையா.
ஓட்டானுங்களேன்னு இன்னும் நாலு கஸ்டமர் புடி.
இதுக்கப்புறம் எவனோ பிடிக்கிறது நானு.
நீ போனை எடுத்து பாரு. ஆ பேட்டி என்ன பந்து சாப்பிடல சொல்லு. கே பேட்டி my my பேட்டியை பார்க்குற மாதர் சுட் சாலே அதர் ஜாவ்.
பையா நம்ம பேட்டியா?
நம்ம பேட்டி நை, மேர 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 பேட்டி.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
உங்க பேட்டி நல்லா இருக்குமா?
பையா என் பேட்டி பத்தி பேசினா உன் போட்டி எடுத்துருவேன் நான்.
ஆ
போட பாகல்.
பேட்டியோட நேம் என்ன?
மேர பேட்டி உனக்கு கேக்குது? அறிவு கெட்டவனே மாதர் சுட் சால சங்கெடுத்து போட்டி எடுத்துருவேன். போட பாகல். மேரி பேட்டி கேக்குது?
பையா என் அஷ்டல என் புள்ளிங்க ஓட்டம் கட்டையெல்லாம் வச்சு போட்டுறேன்.
மேரா ஓடு மாதர் சுட். மேரி பேட்டி கேக்குது உனக்கு? மேர பேட்டி கிட்ட வராதே, மூடே மாறுது.
டேய் என்னடா இது? பையா
கியா கியா இப்ப நின்னா உனக்கு அடிதான் இப்ப உனக்கு. மாதர் சுட் போ போ போ, சொல்றத செய் போ.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
பையா இதுக்கு மேல இங்க இருந்தீங்கன்னா உன்னை தட்டால அடிக்கப்படும்.
பையா இருடா, உனக்கு இருக்குதுடா, பசங்க கூட்டின்னு வரண்டா.
பையா கரண்டியாலே தூக்கி அடிக்கப்படும்.
டேய் ஒழுங்கா மூடிக்கின்னு வேலை செஞ்சிருக்கலாம் பொழுது. தேவையில்லாம அவங்க பேட்டியை வர கேட்டேன். நான் பண்றது தெரியல.
டேய் மச்சான்டா, இங்க பாரு தனியா வந்து போயிட்டு இருக்கிறா.
ஐயோ
ஆ பையா வாயில வச்சு அமிச்சிருப்பான், அதை வந்து பண்ணிடுறான்.
டேய் என்ன சோமன் வந்து போயிட்டு இருக்கிறா? என்னாச்சு?
ஆ என்ன அது பின்னாடி ஈரமாகுதே?
என்னடா இது பானிபூரி மண்டையில?
நான் வெயிட்டாக வாங்கிக்கிற போல.
அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், என் கூட வேலைக்கு வாடா, என் கூட வேலைக்கு வாடான்னு. கேட்டியாடா டேய்?
நான் வாயிலா வீங்கிதே பையா வச்சிட்டானா?
டேய் போனேன் மச்சான், நாளைக்கு உங்க கூட நானே வேலைக்கு வந்துடுறேன்டா.
இதை நீ ஃபர்ஸ்டே செஞ்சுக்கணும். போ போ, காலை கரெக்டா பத்து மணிக்கு வந்துரு கடையாண்ட.
ரெசியூமே எதுனா வேணுமா?
நீ மட்டும் வந்தா போதும், பத்து மணிக்கு வா, எதுவும் வேணாம்.
பஞ்சு எதுனா வேணுமா?
ஏன் உனக்கு ரத்தம் தானா? போய் தொச்சுவாடா மயிறு. சரி மச்சான், பத்து மணிக்கு கூப்பிடுங்க வரேன்.
சரி எங்க போற? வா ஒன்னா போலாம் வா.
குண்டியில குத்து வாங்கிட்டு எங்கே போற? வா ஏறு வா.
நான் கூட அந்த பையா மாதிரி இல்ல, நீ பனியா பையா கூட செஞ்சாங்களா அச்சு விட்டியே. வா போலாம் வா.
அப்போ ஊரெல்லாம் போய் சொல்லி காட்டுவீங்க.
டேய் யாரா?
போ மச்சான் போ மச்சான் போ மச்சான்.
விட்டு தூக்கு மச்சான், பையா அவனை தூக்குன மாதிரி. மச்சான் இடுப்பு நல்லா வச்சிருக்கடா.
மச்சான் வேற இந்த வேலைக்கு வேற ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பான். நிறைய டிமாண்டா இருக்கும் பொழுது வேலை. பா போயிட்டு எப்படியாச்சும் இந்த வேலையை வாங்கிடா சாமி. நான் ஜெபின் மச்சான் இருக்கானா?
அந்த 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 இருக்கான் பாரு.
ஜெபினா தொடக்கிற பையன் தாங்கிறான், ஆளே காணா. ஆ நோ எங்கண்ணா இருக்கிறான் ஜெபின்னு? ஆளே காணுமேண்ணா. காணுமே, நம்ம கண்ணுக்கு ஏதாச்சும் தெரியாம இருக்குதா? ப்ரோ ஜெபின் எங்க ப்ரோ இருக்கிறாங்க?
எஸ்.
அடங்கொம்மால
என்ன மச்சான் என் கம்பெனிக்கு வந்துடுறியா?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கத்திச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டாங்க, அறிவு வேணாங்க.